திமுகவால் தான் இந்த தீர்ப்பே கிடைத்ததுன்றது போல திமுக இப்போ பேசி கொண்டிருக்கிறது இல்லையா? பட்டாசு வெடித்து கொண்டாடுவதுமா இருக்கட்டும், எங்கள் ஆட்சியில் தான் இதற்கான தண்டனையை பெற்றுக் கொடுத்து விட்டோம் அப்படின்னு சொல்லி பேசுகிறதும்
இல்லை, இந்த pollachi வழக்குல பிறல் சாட்சியாக யாருமே மாறாத அளவுக்கு ஒரு பாதுகாப்பு செக்யூரோட இருந்திருக்காங்க அப்படின்னா
பண்ணது தமிழ்நாடு அரசா சிபிஐயா? CBI sir.
Tamil Nadu அரசுடைய சப்போர்ட் இதுல இருக்காதா?
இல்லை, தமிழ்நாடு அரசோட சப்போர்ட்டு சுத்தமாக கிடையாது. வழக்கு சிபிஐக்கு எப்படி மாற்றப்பட்டதோ அதே போல் வந்து ஞானசேகரன் வழக்கும் சிபிஐக்கு மாற்றப்படுமான்னு இப்போ ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது இல்லையா? திராணி இருக்கக்கூடிய முதலமைச்சர் அதை செய்வதற்கு நீங்கள் துணிவதற்கு தயாராக இருக்கிறீர்களான்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? சத்யராஜ் மக அதெல்லாம் வந்து நேற்று வந்த உதயநிதியை வந்து நேற்று வந்த விஜயை பார்த்து வந்து உதயநிதிக்கு பயம் இல்லைன்னு பேசுகிற, எங்க நீ வந்து தைரியமான பொம்பளை, இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்திற்காக இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றும் வரை நான் சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம் நிற்பேன், செய்ய பார்ப்போம்.
அதிமுக குற்றவாளி அடங்கிய கூடாரத்தை பாதுகாக்க முயற்சித்த அந்த சார்களை மானம் இருந்தால் வெக்கி தலை குனியட்டும் அப்படின்னு சொல்றாரு.
ம் ம் கண்ணாடியை பார்த்து பேசியிருக்காரு சார். வடிவேல் கேட்பான்ல, இந்த பொம்மை என்ன விலை? யோ இந்த குரங்கு பொம்மை என்ன விலைன்னு, அது கண்ணாடிடான்னு வாங்கல. அந்த மாதிரி மானங்கெட்ட திமுக அரசாங்கம் இந்த இவர்கள் தான் வெக்கி தலைகுனியணும். Pollachi யில் இவங்க சொல்கிறாங்க, அந்த பெண் பிள்ளை அண்ணன் என்னை விட்டுருங்கன்னு கதறிச்சு கதறிச்சுன்னு சொன்னாங்க இல்லையா? அந்த குரலை உங்களுக்கு கேட்கலையான்னு கேட்குறாங்கல்ல. அந்த குரல் கேட்ட உங்களுக்கு எவ்வளோ வலி இருக்கிறதோ, வயது முதிர்ந்த வயது வந்த பருவமடைந்த பெண்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கே உங்களுக்கு இவ்வளோ வலிக்குதுன்னும் பொழுது, இந்த பச்சை குழந்தை கதறி இருக்கும்ல, அந்த கதறில் கேட்டு தான் நம்ம என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணியிருப்போம். அந்த இடத்துல நம்ம இருந்தோம்னா அவனை கொண்டு போய் நேரம் செருப்பால் அடித்து முச்சத்தில் நிப்பாட்டிருப்பான், நிப்பாட்டிருக்க மாட்டோமா? ஒரு படி மேலேயே போயிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சமூகத்தில் யாராக இருந்தாலும் நம்ம இதை செஞ்சுருப்போம். அப்போது இது எதை வலியுறுத்துதுனாக்கா, சார் நீதித்துறை இதுக்கு தானே இருக்குது, காவல்துறை இதுக்கு தானே இருக்குது. ஒரு பெண்ணுக்கு ஒரு அநீதி நடந்திருக்கிறது, 90 நாள் பத்தலை அவங்களுக்கு விசாரித்து கொடுப்பதற்குன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. நீங்கள் ஒரு நபர் இல்லை, தொடர்ச்சியாக இது போல் செய்யக்கூடிய நபர் அடுத்தடுத்து நீங்கள் அவனுக்கு தூக்கு தண்டனையோ இது போல் வந்து வெளியில் பிணையில் வெளியில் வர முடியாத ஆயுள் முழுக்கும் சிறையில் இருக்கக்கூடிய தண்டனை கொடுக்கும் பொழுது குற்றச்சம்பவம் குறையுமா கூடுமா? ஆப்வியஸ்லி குறையும். அதைத்தானே வலியுறுத்துகிறோம். அதை ஏன் செய்ய மாட்டீங்க? ஏன் செய்ய மாட்டீங்கனாக்கா?
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை Subscribe செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு காங்கிரஸ் கட்சியிலிருந்து Rawther அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். நான் வணக்கம்.
வணக்கண்ணா சார்.
தமிழ்நாட்டையே உலுக்கிய ஒரு வழக்கு 2019ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சி காலத்தில் ஒரு pollachi பாலியல் பலாத்காரம் அது நடந்த விஷயத்தை ஒட்டி ஒரு பெரிய அளவிலான அரசியலாகவே ஆக்கப்பட்டதுக்கப்புறம் இன்னைக்கு அதோடைய தீர்ப்பு வெளியே வந்திருக்குது. குற்றஞ்சாட்டப்பட்ட 9 பேருக்கும் சாகும் வரை சிறை அப்படின்றத தண்டனையாக கொடுத்துருக்காங்க. தமிழக முதலமைச்சர் அவர்களும் வரவேற்றிருக்கிறாங்க, எல்லோருமே வரவேற்றிருக்கிறாங்க. தமிழக முதலமைச்சர் சொல்லும்போது பொல்லாத அதிமுக ஆட்சியில் நடந்த அந்த கொடுமைகளுக்கு இந்த தீர்ப்பு வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு, ஒரு ட்வீட் பண்ணியிருக்கிறாரு. இந்த தீர்ப்பு அதை ஒட்டி முதல்வருடைய ரியாக்ஷன் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதை தாண்டி திமுகவால் தான் இந்த தீர்ப்பே கிடைத்ததுன்றது போல திமுக இப்போ பேசி கொண்டிருக்கிறது இல்லையா? பட்டாசு வெடித்து கொண்டாடுவதுமா இருக்கட்டும், எங்கள் ஆட்சியில் தான் இதற்கான தண்டனையை பெற்றுக் கொடுத்து விட்டோம் அப்படின்னு சொல்லி பேசுகிறதும், முதலமைச்சர் அவர்கள் கொடியை தூக்கிட்டு 5 கிலோமீட்டர் பேரணி போனதுனால தான் இந்தியா பாகிஸ்தானுடைய சண்டையவே நிப்பாட்டினாங்கன்னு சொல்லி ஒரு பைத்தியக்காரத்தனமாக ஒருத்தன் காமெடி பண்ணதும், அந்த காமெடியை உடனடியாக வந்து டாய்லெட்டில் ஃப்ளஷில் அமுத்தி செப்டி டேங்க்கு அனுப்பி அந்த காமெடி வெளியே போகாத அளவுக்கு பார்க்கணும்னு எவ்வளோ ஒரு வெறுப்பு வந்ததோ, அதுபோல தான் முதலமைச்சர் சொல்லக்கூடிய இந்த ஸ்டேட்மெண்ட் என்பது உள்ளபடியே இருக்கிறது. ஏன்னா இந்த தீர்ப்பு எதன் அடிப்படையில் கிடைக்கப்பட்டது? ஒரு விஷயத்துக்கு நம்ம கம்ப்ளைண்ட் பண்ண உடனே அதற்கான ரியாக்ஷன் என்னவாக இருந்தது? எடப்பாடி அவருடைய ஆட்சி காலத்தில் வழக்கை சிபிஐக்கு மாற்றினார். இன்னைக்கு உங்களுடைய ஆட்சியில் 10 வயது பெண் குழந்தை பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டதுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணால் கம்ப்ளைண்ட் எடுத்துக்கல. மீறி டாக்டர்கிட்ட போய் டாக்டர் மூலமாக கம்ப்ளைண்ட் எடுத்துக்க சொன்னால் பெற்றோரை நிர்வாணப்படுத்தி அடித்தது தமிழ்நாடு காவல்துறை, உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த நிர்வாகம். ரெண்டாவது, இந்த வழக்கு சிபிஐக்கு எப்படி மாற்றப்பட்டதோ அதே போல் வந்து ஞானசேகரன் வழக்கும் சிபிஐக்கு மாற்றப்படுமான்னு இப்போ ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது இல்லையா? திராணி இருக்கக்கூடிய முதலமைச்சர் அதை செய்வதற்கு நீங்கள் துணிவதற்கு தயாராக இருக்கிறீர்களான்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? நீங்கள் உங்கள் ஆட்சியில் தரவுகளை வெளியிடுகிறீர்கள். பாதிக்கப்பட்ட பெண் பிள்ளையுடைய தரவுகளை வெளியிடுவதும் அந்த பிள்ளைக்கு கொடுக்கக்கூடிய நெருக்கடியும் உங்கள் அனுதாபிகளுக்காக சிசிடிவி கேமரா எங்கேயுமே வேலை செய்யலைன்னு சொன்னதாக இருக்கட்டும், எவ்வளவு வந்து முதுகெலும்பு இழந்த ஒரு ஆட்சி அதிகாரம் எல்லாமே வந்து ஒரு அனுதாபிக்காக செயல்பட்டதை குறித்து நீங்கள் யோசிக்கும் பொழுது, வழக்கு சிபிஐக்கு போனதால் தீர்ப்பு கிடைச்சதுன்றது உண்மை என்றதை தாண்டி வழக்கை சிபிஐக்கு மாற்றியது யார்? அப்போ இந்த விஷயத்தில் ஒரு விஷயத்தை நம்ம பாராட்டணும். ஏன் ஆட்சி அதிகாரம் நடக்கும் பொழுது ஒருத்தன் தப்பு பண்ணிட்டான், ஆமாம் தப்பு, எடப்பாடி ஒத்துக்கிட்டார், உடனடியே வழக்கை வந்து துரிதமாக நடவடிக்கை எடுத்தார். நீ முதுகெலும்போடு நடவடிக்கை எடுன்ற நான்.
இல்லை, அங்கேயும் எஸ்பி வந்து பேர்களை வெளியிட்டது. பிறகு இது நீதிமன்றத்தின் மூலியமாக பெறப்பட்ட சிபிஐ இல்லையா?
நீதிமன்றத்திற்கு மூலமாக பெறப்பட்டது அப்படின்றத தாண்டி நீங்கள் இன்னொரு விஷயம் பார்க்கணும். இன்றைக்கு கொடுக்கப்பட்டக்கூடிய இந்த தீர்ப்பு இருக்கு இல்லையா, எதன் அடிப்படையில் கொடுக்கப்பட்டதுன்றது அந்த பெண்கள் மீதான பாலியல் அத்துமீறல்கள், அந்த பெண்களை வந்து அடித்து துன்புறுத்தி கட்டாயப்படுத்தி பல பெண்கள் வாழ்க்கையை சீரழித்ததை தாண்டி தொடர்ச்சியாக இந்த திமுக ஆட்சியில் 4 வருஷமாக பெண்கள் மீதான பாலியல் அத்துமீறல்கள் எந்த அளவுக்கு கட்டுக்கடங்காமல் போயிருக்கின்றதை அந்த நீதிபதிகள் தொடர்ந்து கவனித்து வந்தும், இதை தாண்டி தொடர்ச்சியாக பச்சை குழந்தைங்க 3வது 5வது பிள்ளைகள் எல்லோரையும் பாலியல் வன்புணர்வு செய்யக்கூடிய, 3வது 5வது விடுங்க, 3 வயசு 5 வயசு 5 வயசு 6 வயசு சின்ன பிள்ளைகளை பாலியல் வன்கொடுமை செஞ்சுருக்காங்க இல்லையா? இதையெல்லாம் உற்று நோக்கிய நீதிபதி அவர்கள் பொள்ளாச்சியில் இவங்க சொல்கிறாங்க, அந்த பெண் பிள்ளை அண்ணன் என்னை விட்டுருங்கன்னு கதறிச்சு கதறிச்சுன்னு சொன்னாங்க இல்லையா? அந்த குரலை உங்களுக்கு கேட்கலையான்னு கேட்குறாங்கல்ல, அந்த குரல் கேட்ட உங்களுக்கு எவ்வளோ வலி இருக்கிறதோ, வயது முதிர்ந்த வயது வந்த பருவமடைந்த பெண்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கே உங்களுக்கு இவ்வளோ வலிக்குதுன்னும் பொழுது, இந்த பச்சை குழந்தை கதறி இருக்கும்ல, அந்த கதறில் கேட்டுருந்தால் நம்ம என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணியிருப்போம்? அந்த இடத்துல நம்ம இருந்தோம்னா அவனை கொண்டு போய் நேரம் செருப்பால் அடித்து முச்சத்தில் நிப்பாட்டிருப்பான், நிப்பாட்டிருக்க மாட்டோமா?
ம். ம்.
ஒரு படி மேலேயே போயிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சமூகத்தில் யாராக இருந்தாலும் இதை செஞ்சுருப்போம். அப்போது இது எதை வலியுறுத்துதுனாக்கா, ஜாஃபர் சாதிக் எப்படி விடுதலையானானோ ஒரு தவறான தீர்ப்பின் முன்னுதாரணத்தை வைத்து இவர்கள் வந்து அந்த வழக்கை வந்து முன்னுதாரணமாக காட்டி இன்னைக்கு வந்து அவனுக்கு வந்து ஜாமீன் வாங்கி வெளியே வந்தது போல வந்து இந்த பாலியல் வழக்கை நம்ம தவறான தீர்ப்பு கொடுத்துட்டாக்கா அடுத்தடுத்து தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக இந்த நடக்கக்கூடிய இந்த பாலியல் அத்துமீறல்கள் மிக மோசமானதாக போய்விடும் என்பதை கருத்தில் கொண்டு அந்த நீதிபதி அவர்கள் மிக நேர்த்தியாக மிகச் சரியான ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காங்க இல்லையா? அதற்கு இன்னொரு காரணம் இந்த ஆட்சி நடக்கக்கூடிய மோசமான விஷயத்தை கவனித்ததோடைய விளைவு.
இல்லை, நீங்கள் ஒட்டுமொத்தமாக திமுக ஆட்சி பங்கில்லைன்னு சொல்லிட முடியுமா? ஏன்னா அந்த அரசு தரப்பு வழக்கறிஞர் அவர்கள் ப்ரெஸ் மீட்டை சொல்லும்போது கிட்டத்தட்ட 44 பேர் சொல்கிறாங்க சாட்சிகளாக இருந்து யாருமே பிறல் சாட்சியாக மாறலை அப்படின்றாங்கல்ல.
ம் ம்
இப்போ அதில் பாதுகாத்ததில் அரசுக்கு இன்னைக்கு ஆளுகிற அரசுக்கு ஒரு பங்கு இல்லையா?
எந்த அரசுக்கு?
இன்னைக்கு ஆளுகிற அரசுக்கு
இன்னைக்கு ஆளுகிற அரசு தாங்க அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்தில் தரவுகளை கசிய விட்டது யார்?
இல்லை. இந்த பொள்ளாச்சி வழக்குல பிறல் சாட்சியாக யாருமே மாறாத அளவுக்கு ஒரு பாதுகாப்பு செக்யூரோட இருந்திருக்காங்க அப்படின்னா
பண்ணது தமிழ்நாடு அரசா சிபிஐயா? CBI sir.
Tamil Nadu அரசுடைய சப்போர்ட் இதுல இருக்காதா?
இல்லை, தமிழ்நாடு அரசோட சப்போர்ட்டு சுத்தமாக கிடையாது.
ம்.
அசோக் என்பக்கூடிய நபரை சுற்றிக்கிட்டு இருந்தார்ல வெளியில் 2 வருஷமாக, அவரை கைது பண்ணுறதுக்கு தமிழ்நாடு அரசுங்க தான் முன் வந்துச்சா?
ம். ம்.
தொடர்ச்சியாக முதல் முறையாக வந்து கள்ளச்சாராய மரணம் நடந்த பொழுது ரெண்டாவது முறை தடுப்பதற்கு ஏதாவது காவல்துறை முனைப்படுத்தி தடுத்துச்சா? ரெண்டாவது முறை நடந்துச்சுல்ல.
ம்.
ஒரு பாலியல் குற்றச்சம்பவம் நடந்த பிறகு அடுத்தடுத்து நடக்காத வண்ணம் செஞ்சீங்களா? 10 வயசு பெண் பிள்ளைக்கு நடந்த பிறகு கல்லூரியில் நடக்குது, சின்ன சின்ன குழந்தைகள் நடக்குது. ஒரு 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 லிஃப்ட்டில் நீங்கள் பாருங்கள், லிஃப்ட் மேன் ஆப்ரேட்டர் 70 வயசு அந்த ஆள்லேருந்து எத்தனை பேர் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி பெண் குழந்தையை வந்து எவ்வளோ சீரழிச்சாங்கன்னு தொடர்ச்சியாக நடந்து கொண்டே போய்கிட்டே இருக்கு இல்லையா? இதை தாண்டி அமைச்சர் பெருமக்களே சைவம் வைணவம்ன்றத எதோட உடல் உறவோடு வந்து அவர்கள் விபச்சாரியோடு சேர்ந்து பொருத்தி பேசக்கூடிய சம்பவமாக இருக்கட்டும், எல்லாமே நீங்கள் பாருங்கள் டாப் டு பாட்டம் எவ்வளோ மோசமாக இருக்குன்னும் பொழுது இவர்களுடைய பங்களிப்பு என்பது இதுதான்.
ம்.
திமுகவுடைய பங்களிப்பு என்பது இத்தகைய பங்களிப்பு தானே தவிர சமூக மாற்றத்திற்கான பங்களிப்போ, அந்த பெண்களுக்கான உரிமையை நிலைநாட்டுவதற்கோ அல்லது பெண்களை கண்ணியப்படுத்தும் வகையிலேயோ பெண் பிள்ளைகளுடைய பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய வகையிலேயோ ஒரு விஷயத்தை செஞ்சேன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
ம். ம்.
வெக்கம் இல்லாமல் ஒவ்வொரு நபர்களும் முட்டு கொடுத்து பேசுறாங்கல்ல. இந்த திவ்யான்னு ஒரு பொண்ணு, சத்யராஜ் மக, அதெல்லாம் வந்து நேற்று வந்த உதயநிதியை வந்து நேற்று வந்த விஜயை பார்த்து வந்து உதயநிதிக்கு பயம் இல்லைன்னு பேசுகிற.
ம்.
எங்க நீ வந்து தைரியமான பொம்பளை, இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்திற்காக இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றும் வரை நான் சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம் நிற்பேன், செய்ய பார்ப்போம். எடுத்து ஒரு கண்டன அறிக்கை கொடு பார்ப்போம்.
ம்.
உன் சமூகம், உன் பெண் சமூகத்திற்கு இவ்வளோ பெரிய அநீதிகள், உன்னுடைய பெண் சமூக குழந்தைகளுக்கு அநீதி நடக்குது, பேசு பார்ப்போம் தைரியமா.
ம்.
வெக்கம் இல்லாமல் நீங்களாம் வந்து ஒரு கட்சிக்கு போய் வந்து மனதை வந்து அடமானம் வைத்து விட்டு முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னு நான் கேட்குறேன்.
ம்.
உங்களுடைய வாழ்வாதாரம், உங்களுடைய அடுத்த வேலை உணவு என்பது திமுக போடக்கூடிய காசுல தான் இருக்கா?
இல்லை, இப்போ முதல்ல
நீங்கள் படிச்சிருக்கீங்கல்ல, நான் கேட்குறது ஒன்றே ஒன்று தான், படிச்சிருக்க, டாக்டராக இருக்க, அப்போ சமூகத்துக்குள்ள உனக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்குது.
ம்.
மருத்துவரை என்ன கண்ணோட்டத்தில் பார்ப்பாங்க? கடவுளுக்கு அடுத்தபடியாக மருத்துவரை பார்க்குறாங்கல்ல, அப்போ நீங்கள் என்ன கண்ணோட்டத்தில் சமூகத்தில் பங்களிப்பாட்டணும்? முட்டு கொடுக்குறது அவங்க வேலை. இதை இவ்வளோ கேவலமாக செஞ்சுட்டு இருக்கீங்களே. பல நபர்கள், கனிமொழிக்கும் இது பொருந்தும். உங்கள் ஆட்சியில் போல எவ்வளோ விஷயம் மோசமாக நடந்து கொண்டிருக்கிறது, எதை பற்றியும் பேசாமல் போன ஆட்சியில் மட்டும் பேசுறது, இந்த ஆட்சியில் எல்லாமே அமைதியாக கடந்து போவது என்பது வெக்கக்கேடு உங்கள் ஆட்சியில். இதில் நீங்கள் வந்து இதெல்லாம் பேசவே கூடாது.
ம். இப்போ முதலமைச்சர் அந்த ட்விட்டை தொடர்ந்து சொல்கிறாரு, அதிமுக குற்றவாளி அடங்கிய கூடாரத்தை பாதுகாக்க முயற்சித்த அந்த சார்களை மானம் இருந்தால் வெக்கி தலை குனியட்டும் அப்படின்னு சொல்றாரு.
ம் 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 கண்ணாடியை பார்த்து பேசியிருக்காரு சார். வடிவேல் கேட்பான்ல, இந்த பொம்மை என்ன விலை? யோ இந்த குரங்கு பொம்மை என்ன விலைன்னு, அது கண்ணாடிடான்னு வாங்கல. அந்த மாதிரி மானங்கெட்ட திமுக அரசாங்கம் இந்த இவர்கள் தான் வெக்கி தலைகுனியணும். ஏங்க, ஒரு சிசிடிவி காலேஜுக்குள்ளே வேலை செய்யல ஒட்டு மொத்தமானு சொல்கிறீங்க. சிசிடிவி உள்ளே வேலை செய்யலாம் பரவாயில்ல, ரோடில் வேலை செய்யலை, தெருவில் வேலை செய்யலை, சுற்றி இருக்கக்கூடிய எந்த பகுதியிலும் வேலை செய்யலை, கிறுக்கனா நம்ம. நீங்கள் தான் வெக்கி தலைகுனியணும்.
ம்.
ஆதாரத்தை வெளியிட்டீங்களே, எப்படி வெளியிட முடிஞ்சு? எப்படி கசிந்தது? எப்படி? நான் திரும்ப திரும்ப கேட்கக்கூடிய கேள்வி, உங்கள் வீட்டு பெண் பிள்ளைகள் பாதுகாப்போடு இருக்கிறார்கள் எப்படி? என் சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள் பாதுகாப்பு இல்லை எப்படி?
ம். இப்போ தவெக தலைவர் விஜய் அவர்கள் ட்வீட் செய்யும் போது இந்த தீர்ப்பை எல்லாரும் போல தவெக தலைவர் அவர்களும் வரவேற்கிறாங்க.
ம்
இருந்தாலும் இந்த நீதிங்கிறது ஒரு தாமதிக்கப்பட்ட நீதி தான், இது ஒரு அநீதி அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாரு.
ம் ம்
விஜய் அவர்கள் கூடுதலாக சொல்லி, நாங்கள் செயற்குழு தொடர்ந்து வலியுறுத்துவது ஒவ்வொரு சிறப்பு பெண்களுக்கு எதிரான அந்த குற்றங்களை தடுப்பதற்கான சிறப்பு நீதிமன்றங்களை அமைக்கணும் அப்படின்ட்டு இருக்காங்க.
ம்
இது ஒரு வழக்குன்னா பல விசாரணைகள், இது தாமதிக்கப்பட்ட நீதியாக தான் பார்க்கணுமா?
நீங்கள் சொத்து தகராறு அப்படின்னா ஓகே, ஒரு வழக்கு வந்து நம்ம வந்து ரொம்ப பொறுமையாக பண்ணலான்னு. கண்ணுக்கு தெரிந்து ஒரு பெண்ணை கட்டாயப்படுத்தி பாலியல் வன்புணர்வு செய்வது, இன்னும் சொல்லப்போனால் சின்ன சின்ன பிள்ளைகளை செய்வது, மிரட்டி அந்த பெண்களை பல நபர்களுக்கு இணங்க செய்வது, ஒரு மனிதன் மீது இன்னொரு மனிதன் ஆதிக்கம் செலுத்தி அவர்களை அடிமைப்படுத்துவது என்பது எப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மோசமான நிகழ்வு. ஆரம்பத்தில் நீ ஜாக்கெட் போடக்கூடாதுன்னா முளை வரின்னு வாங்கினா, இன்றைக்கு இவ்வளோ பெரிய சமூகத்திற்குள்ள இவ்வளோ பெரிய மாற்றம் வந்துருச்சு. இன்றைக்கி எவ்வளோ பெண்கள் சாதித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எல்லையில் இன்னைக்கு பெண்கள் வந்து இராணுவ வீரர்களை போராடி கொண்டிருக்கிறார்கள்னா உள்ளூரில் திமுக காரங்க கூட போராட வேண்டியதாக இருக்குது. நம்ம இந்த ஆட்சியின் கீழே உட்காந்து இங்கே இருக்கக்கூடிய பொறுக்கிகளோடு இந்த பெண்கள் போராட வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது.
ம்.
இங்கே இருக்கக்கூடிய அனுதாபிகளோடு போராட வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கணும் பொழுது இதை எப்படி நம்ம வந்து பொருத்தி பார்க்க முடியும்? அப்போது 90 நாட்கள்னு ஏன் சொல்கிறோம்? ஒரு தீர்க்கமான விசாரணையை விசாரித்து ஒரு பெண்ணுக்கு நீதி வழங்குவதற்கு 90 நாள் போதலைனாக்கா அப்புறம் எதுக்கு பாரத் மாதான்றீங்க, அதுக்கப்புறம் வந்து தாய் மண்ணுன்றீங்க, தாய்நாடுன்றீங்க, எதுக்கு தேவையில்லாமல் உருட்டுறீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல சார். நீதித்துறை இதுக்கு தானே இருக்குது, காவல்துறை இதுக்கு தானே இருக்குது. ஒரு பெண்ணுக்கு ஒரு அநீதி நடந்திருக்கிறது, 90 நாள் பத்தலை அவங்களுக்கு விசாரித்து கொடுப்பதற்குன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. நீங்கள் ஒரு நபர் இல்லை, தொடர்ச்சியாக இது போல் செய்யக்கூடிய நபர் அடுத்தடுத்து நீங்கள் அவனுக்கு தூக்கு தண்டனையோ இது போல் வந்து வெளியில் பிணையில் வெளியில் வர முடியாத ஆயுள் முழுக்கும் சிறையில் இருக்கக்கூடிய தண்டனை கொடுக்கும் பொழுது குற்றச்சம்பவம் குறையுமா கூடுமா? ஆப்வியஸ்லி குறையும். அதைத்தானே வலியுறுத்துகிறோம். அதை ஏன் செய்ய மாட்டீங்க?
ம்
ஏன் செய்ய மாட்டீங்கனாக்கா பாதி பேர் கட்சிக்காரனாக இருக்கிறான். குற்ற சம்பவங்களும் குற்ற பின்னணியில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே பாதி பேர் கட்சிக்காரனாக இருக்கிறான். நீங்கள் ரெண்டு ஆட்சியும் அதை எடுத்துக்கோங்க, ஒரு ஆட்சின்னு மட்டும் நம்ம குறை சொல்ல முடியாது.
ம்
ஆனால் இந்த ஆட்சியில், போன ஆட்சியில் பெண்கள் மீது இருந்தது, இந்த ஆட்சியில் குழந்தைகள் மீதும் எக்ஸ்ட்ரா வந்திருக்குன்றது தான் வேதனைக்குரிய விஷயமா இருக்கணும் பொழுது
நேற்று பல்லாவரத்துலேயும்
எவ்வளோ ஒரு மோசமான நிகழ்வு பார்த்தீங்களா? பல்லாவரத்தில் நடந்த சம்பவம்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ மனதை கல்லாக்குகிறதா இல்லை வந்து சமூகத்திற்குள்ள ஒரு போராளியை உருவாக்க தூண்டுகிறதான்னு ஒரு வேலை இருக்குது. எப்பயுமே கொடுங்கோல் ஆட்சியாளர் ஒரு ஆட்சியை நடத்தும் பொழுது இல்லை எப்பயுமே ஒரு கொடுங்கோல் ஆட்சியாளன் ஒரு ஆட்சி நடத்துகிறான்னா சமூகத்துக்குள்ளே ஒரு போராளி உருவாவான்.
இல்லை என்ன ஒரு பார்வை வைக்கப்படும்?
அவன் கீழே வந்து ஒரு கட்டமைப்பு உருவாகும். அவன் வேறு வடிவத்திலே இதற்கு பழி தீர்ப்பான். இதைத்தான் எதிர்பார்க்கிறதா அந்த அரசாங்கம்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இப்போ என்ன ஒரு விஷயம்னா, இப்போ பாலியல் வன்முறை கொடுமை இந்த விஷயம் நடக்குது, தமிழ்நாட்டில் பல இடங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. தமிழ்நாடு தான் அதிகமான பெண்கள் வேலைக்கு செய்யக்கூடிய மாநிலமாக இருக்குது. இப்போ பாதுகாப்பற்ற மாநிலம் அப்படின்னு சொன்னால் இப்போ பெண்கள்லாம் இந்தியாவிலே ரேஷியோவில் அதிகமான அளவில் தமிழ்நாட்டில் தானே போகுது. ரொம்ப ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பற்ற வாழ வழி இல்லாத ஒரு நாடு மாதிரி நீங்கள் சித்தரிக்கிறீங்களா அப்படின்ற ஒரு பார்வை உங்களை நோக்கி வைக்கப்படுது.
வேலைக்கு போகிற பெண்கள்கிட்ட போய் கேளுங்க, எவ்வளவு சகிப்பு தன்மையோடையும் எவ்வளவு பொறுமையோடையும் சில பொறுக்கிகள் செய்யக்கூடிய இந்த சிலுமிஷங்களை பொறுத்தும் கடந்தும் சில விஷயங்களை வந்து அவங்களால வந்து அவங்க கூட மல்லு கட்டிக்கிட்டு வேலை செய்கிறாங்கன்னு சொல்லி பாருங்கள். நீங்கள் கேட்டு பாருங்கள். தன் குடும்பத்திற்காக இந்த வேலையை விட்டுட்டோம்னா பொருளாதார சூழல் நம்ம பின்தங்கிடுவோம் அப்படின்னு இந்த வேலை செய்யக்கூடிய இடத்துல அந்த ஆணாதிக்க சமூகத்தில் இருக்கக்கூடிய பல பொறுக்கிகளை தினம் தினம் போராடி கொண்டே வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்
நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னா, அதிகமான பெண்கள் வேலைக்கு போவதால் அவர்களுக்கு சுதந்திரம் கிடைத்திருக்கிறது, அவர்களுக்கு பாலியல் ரீதியாக எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நினைக்கிறீங்க. இங்கே ரெண்டு கேட்டகரி இருக்குது சார். ஒரு பெண் வந்து சொஃபஸ்டிகேட்டடான ஒரு வெல் செட்டில்டான பின்பலம் உள்ள, அதிகமான படைபலம் உள்ள, அதிகமான பண ஆதிக்கம் உள்ள அல்லது அதிகமான செல்வாக்கு உள்ள ஒரு பெண்ணாக இருந்தால் அவளை நெருங்கக்கூடிய அளவுகோல் என்பது கம்மி. சாமானிய வீட்டு பிள்ளையாக இருக்கிறார் சார். நீங்கள் இந்த ரைஸ் மில்லு, இந்த மாதிரி இந்த வெண்டிங் மில்லு இதுக்கெல்லாம் வேலைக்கு போகக்கூடாங்க தெரியுமா? ஊர் சைடு நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா காலையில் மில்லு வண்டி வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டீங்களா?
ம்
வந்து ஏற்றிட்டு போவாங்க. அங்கே நடக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் நீங்கள் போய் கேட்டு பாருங்கள். எவ்வளவு வந்து அவர்கள் வந்து கண்ணீரோடையும் கபலத்தோடையும் வந்து ஒவ்வொரு நாளையும் கடந்து போகிறார்கள். எனக்கு தெரிஞ்சு வெளிப்படையாகவே சொல்கிறேன், சென்னையில், தமிழ்நாட்டில் இருக்குது, சென்னையில் இருக்கக்கூடிய பிரபலமான துணிக்கடை சார். அந்த துணிக்கடையோட மகன் தனக்கு ஒரு பெண்ணு டெய்லி கடையில் வேலை செய்கிற பொண்ணு வந்து இணங்கணும்னு சொல்லி கட்டாயத்தின் பேரில் 2 லேடிஸு அதுங்களுக்கு அங்கே வேலை செய்யுதுங்க, சூப்பர்வைசராக கட்டாயப்படுத்தி அனுப்புனாங்க. நான் அந்த கடைக்கு போகும்போது அந்த பெண் கண்ணீரோடு என்கிட்ட சொன்ன விஷயம், வச்சு செஞ்சேன் அவனை, ஓனர் பையனை வர வச்சு வச்சு செஞ்சேன். தெரியுமா உங்களுக்கு? இதெல்லாம் நம்ம வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு நான் அதை வெளியில் கொண்டு போயிடுவேன், இந்த மாதிரி நடந்துச்சுன்னா உன்னுடைய கெரியர் என்ன ஆகும்னு சொல்லிட்டு அந்த பெண்கள் எல்லாத்தையும் வச்சு நம்ம என்ன அடுத்த ஸ்டெப்புக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் நினைக்கும் பொழுது அத்தனை பெண்களிடமும் இருந்தாலும் மன்னிப்பு கேட்டான். மன்னிப்பு கேட்டு காலில் விழுந்து அந்த சூப்பர்வைசர் அந்த 2 லேடியை உடனே வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டு, இது போல் இன்னும் ஒரு கம்ப்ளைண்ட் வந்தால் நீங்கள் வந்து துரித நடவடிக்கை எடுங்க, இனிமேல் நான் செய்ய மாட்டேன்னு சொன்னான். நான் செஞ்சேன், ஒரே ஆளாக நின்று செஞ்சேன். ஸோ ஆனால் சமூகத்துக்குள்ளே வேலை செய்யக்கூடிய எல்லா இடத்துலையும் இந்த மாதிரியான அடக்குமுறைகளை இந்த பெண்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இதை வந்து தட்டி கேட்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய ஆண்களும் தட்டி கேட்காமல் கடந்து செல்கிறான்ல. ஏன்னா அவனுக்கு குடும்பம் இருக்குது, அவனுக்கு பிரச்சனை இருக்கும், நாளைக்கு அவனுக்கு தனிப்பட்ட முறையில் தாக்குதல் ஏற்படுத்துவாங்க அப்படின்னு பல விஷயங்களை அவன் எதிர்கொள்ளும் பொழுது கடந்து போகிறான் இல்லையா? அன்னைக்கு நீ ஆணாக பிறந்ததுடைய அர்த்தம் வந்து மட்டுப்படுதில்லை. உன்னை எதற்கு இறைவன் வலிமையாக படுத்திருக்கான் பெண்ணை விட? அவளுக்கு துணையாக நிற்பனு தானே, நிற்காத ஆண் வந்து இருந்தால் தானே அந்த சமூகத்தில்ன்றதான் நான் என்னுடைய பார்வை. அப்படி இருக்கும் பொழுது பெண்கள் அதிகமாக வேலைக்கு போகிறாங்க, பெண்கள் அதிகமாக சாதிக்கிறாங்கிறதுனால அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது சார்.
ம்.
நீங்கள் சினிமா துறையிலிருந்து சாதாரண கூலி வேலை செய்யக்கூடிய பெண்கள் வரைக்கும் இந்த பிரச்சனையை கையாண்டு கொண்டு தான் இருக்கிறார்கள்.
ம்.
அதற்கு சட்டம் கடுமையாக்கப்படும் பொழுது 90 நாட்குள்ளே வந்து பல பேருக்கு இது போல் தீர்ப்பு வரும் பொழுது தன்னாக மனநிலை மாறும். ஆணுக்கு பெண்ணை தொட்டால் நம்ம கெரியர் முடிஞ்சு போச்சு, லைஃப் ஃபுல்லாக உள்ளே இருப்போன்ற வரும்பொழுது தான் அவன் ஆதிக்கத்தை செலுத்துவதை நிப்பாட்டுவான்.
ம். ம்.
இல்லாட்டி நான் சொன்னது போல் ஒரு மூன்றாவதாக ஒரு புரட்சியாளன் வந்து இவர்களை முறியடித்து இவர்களை உடைக்கக்கூடிய வேலையை செய்யணும்.
ம். இப்போது தமிழக வெற்றி கழகம் கட்சி இப்போது பல விஷயங்களை செஞ்சிட்டு இருக்காங்க.
ம் ம்
இப்போது எலெக்ஷன் இன்னும் நெருக்கத்தில் வந்துகிட்டு இருக்குது.
ஜூன் மாதத்துல தான் எனக்கு தெரிஞ்ச ஆதவர்ஜுனா அதில் சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்குது.
அப்படியா? சரி சரி.
ம் ம்
இப்போது தேர்தல் இப்போ நெருக்கத்தில் ஒவ்வொரு கட்சிகளும் மாநாடு போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
அதுக்கான தேர்தல் ஃபயரை நோக்கி போயிட்டுருக்கு. இன்னமும் தமிழக வெற்றி கழகத்தில் மாவட்டத்தினுடைய இன்னும் மீதம் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் இன்னும் போடப்படலை.
ம்
என்ன நடந்துகிட்டு இப்போ தமிழக வெற்றி கழகத்தில்?
ஆட்களை கிட்டத்தட்ட ஃபில்டர் பண்ணிட்டாங்க. ஜூன் மாதத்தில் அதோடைய பட்டியல் வெளிவருது, அது கன்ஃபார்ம் பண்ணியாச்சு.
ம்.
யாரெல்லாம் இன்னும் வந்து மாநில பொறுப்புகள், அதுக்கப்புறம் மாவட்ட பொறுப்பாளர்கள்லாம் யாரெல்லாம் போட வேண்டியதோ லிஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் ஜூனில் விஜயவருடைய பிறந்தநாள் அன்றோ அல்லது அதற்கு முன்பாகவோ வெளியிடுவதற்கான எல்லா முனைப்பும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அதுக்கு அடுத்து விஜயவருடைய பிறந்தநாளை கிட்டத்தட்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு திருவிழா போல் வந்து கொண்டாடுவதற்கான முனைப்பு, அதிலிருந்து கிரவுண்ட் லெவலில் இறங்கி அடுத்தடுத்த ஸ்டெப்பை நகர்த்தி கொண்டு போவதற்கான வேலை திட்ட வடிவம் பண்ணியாச்சு. அதான் சொன்னேன்ல, நம்ம முன்பே சொன்னதான் சார், படத்தை முடிக்கிறாரு, திமுக முடிக்கிறாரு, இதுதான் அடுத்து விஜய்க்கு வேலையாக இருக்குமே தவிர அதற்கு மேலே அவருக்கு வேலையே கிடையாது.
ம்.
ஏன்னா நம்மளை மாதிரி ஜாலியாக வெளியில் போயிட்டு இங்கே ஷாப்பிங் பண்ணிட்டு சுற்றலாம் அவரால் முடியாது. அவர் வெளியில் வந்தால் என்ன ஆகுதுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க, கோயம்புத்தூராக இருக்கட்டும் மதுரையாக இருக்கட்டும் போது உங்களுக்கு தெரியணும் பொழுது அவருக்கான கொள்கை, அவர் எந்த பாதைக்குள்ள போகிறாரோ ஜெயிக்கணுன்றதுல ரொம்ப முனைப்பாக இருக்காருன்னும் பொழுது ஸ்ட்ராட்டஜிக்கல் மூவ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
நிச்சயமாக ஜூன்லேருந்து கிரவுண்ட் லெவல்லேருந்து அடிக்க ஆரம்பிச்சிருவார். அதில் எந்த மாற்றமும் இருக்காது.
நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி ராசா.
Taste Daily. Taste the Daily.